எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். இப்போது இந்த தியானம், மற்ற வாசி, குண்டலினி, நீங்கள் எந்த பயிற்சி பண்ணாலும் இந்த முதல்ல ஒரு சில பயிற்சிகள்லாம் இருக்குது. அந்த பயிற்சிகள்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கனாக்கா இதை செய்யறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். முதல்ல கண் பயிற்சி செய்யணும். இந்த கண் பயிற்சி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு பன்னெண்டு தடவை கடிகாரம் சுற்றுற மாதிரி கிளாக் வைஸில் பன்னெண்டு வாட்டி சுற்றணும். அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸில் பன்னெண்டு வாட்டி சுற்றணும். அதுக்கப்புறம் கழுத்தை பன்னெண்டு வாட்டி சுற்றணும், உடம்பை பன்னெண்டு வாட்டி சுற்றணும், இடுப்பை பன்னெண்டு வாட்டி சுற்றணும். இப்படி எந்த பயிற்சி பண்ணாலும் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பன்னெண்டு பன்னெண்டு வாட்டி செய்யணும். இப்போ கண்ணில் செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு மேலே தூக்குங்க. மேலேருந்து கிளாக் வைஸாக பன்னெண்டு வாட்டி இதை பாருங்க. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve. இது கிளாக் வைஸ். அடுத்தது ஆன்டி கிளாக் வைஸ், அதாவது இடது பக்கம். மேலே வச்சுங்க கண்ணை. லெஃப்ட்டு கீழே, ரைட்டு மேலே ஒன்று, லெஃப்ட்டு கீழே, ரைட்டு மேலே ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. இப்படி கண்ணு பன்னெண்டு முடித்த பிறகு கழுத்துக்கு, இந்த கழுத்துக்கு நீங்கள் எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது லெஃப்ட்டு திரும்பி ரைட்டு வரும். இதுதான் ஒன்று. லெஃப்ட்டு திரும்பி ரைட்டு வந்தால் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. அடுத்து மேலேயும் கீழேயும், அதாவது ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. அடுத்து கை இப்படி ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. அப்படியே ரிவர்ஸில்.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. அடுத்து ஷோல்டர். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. அப்புறம் இப்படி ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. அடுத்தது பாடிக்கு கொஞ்சம் பின்னாடி போகும். கையை இப்படி வச்சுக்கணும். பாருங்க, இப்படி போயிட்டு வந்தால் ஒன்று, இப்படி போயிட்டு வந்தால் ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. அடுத்து ஹிப்புக்கு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. அப்படியே ரிவர்ஸில் ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த கை முட்டி ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பன்னெண்டு தான் செய்யணும். ரெண்டு எக்ஸ்ட்ரா பண்ணிட்டேன். அடுத்து இப்படி கை ரொட்டேஷன் ஒன்று, ரெண்டு, மூணு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. இப்படி ரெண்டு, மூணு, நாலு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. கை மூடி திறக்கணும். நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. அதாவது முட்டிக்கு மட்டும் ஐம்பது வாட்டி பண்ணணும். முட்டிக்கு மட்டும் ஐம்பது வாட்டி. இதை பாருங்க, இவ்வளோதான். ரெண்டு.
கால் காலகம். இந்த முட்டி பயிற்சி வந்து ஐம்பது வாட்டி பண்ணோம். எப்படின்னா ரொம்ப உட்கார வேண்டாம், லைட்டாக உட்காந்தா போதும். அதாவது ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, ஒன்பது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தாறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தெட்டு, ஐம்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் உதைக்கிற மாதிரி கால் இப்படி one two three four five six seven eight nine ten eleven twelve. இந்த கால் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. அப்புறம் ஆங்கிள் ரொட்டேஷன் ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. மூணு, ரெண்டு, மூணு. அப்புறம் இந்த காலில் பன்னெண்டு வாட்டி இடது பக்கம், பன்னெண்டு வாட்டி வலது பக்கம். நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. அடுத்து டேப்பிங். இதை பாருங்க, டேப்பிங்னா இதுதான். ஒன்று, மூணு, நாலு, இந்த மாதிரி பன்னெண்டு வாட்டி. ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. இந்த காலில் இந்த காலில் டேப்பிங். அதுதான். இந்த மாதிரி நான் சொன்ன எக்ஸசைஸ் எல்லாம் நேரம் நான் சொன்ன இந்த எல்லா பயிற்சியும் பன்னெண்டு பன்னெண்டு வாட்டி பண்ணணும். இந்த உக்காந்து எழுந்துக்கிறதுக்கு மட்டும் இவ்வளோ தான், அது மட்டும் ஐம்பது வாட்டி பண்ணணும். இந்த பயிற்சியை நீங்கள் பண்ணி முடிச்சுட்டு உக்காந்து எந்த தியானம் பண்ணாலும் உங்களுக்கு செய்யறதுக்கு நல்லா இருக்கும். அதனால தான் இந்த எக்ஸசைஸில் செஞ்சு காமிச்சேன். செஞ்சு பாருங்கள், அற்புதமாக இருக்கும். எல்லாருக்கும் வணக்கம், நன்றி.
கால் காலை இந்த முட்டி பயிற்சி வந்து ஐம்பது வாட்டி பண்ணோம். எப்படின்னா ரொம்ப உட்கார வேண்டாம், லைட்டாக உட்காந்தா போதும். அதாவது ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, ஒன்பது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தாறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தெட்டு, ஐம்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் உதைக்கிற மாதிரி கால் இப்படி one, two, three, four, five, six, seven, eight, nine.